ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற முக்கியமான வினாக்களும் விடைகளும் object type question with answers தான் பார்க்க போகிறோம். கேள்வி முப்பத்தி ஒன்று, நொண்டி நாடகங்கள் தோற்றம் பெற்ற நூற்றாண்டு எது? நொண்டி நாடகங்கள் தோற்றம் பெற்ற நூற்றாண்டு முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி பதினேழாம் நூற்றாண்டு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? ராம நாடகத்தை இயற்றியவர் அருணாசல கவிராயர். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அருணாசல கவிராயர். கேள்வி முப்பத்தி மூன்று, புராண கதைகளையே மையமாக கொண்டு நடத்தப்படுபவை எவை? புராண கதைகளையே மையமாக கொண்டு நடத்தப்படுவது தெருக்கூத்து. முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி தெருக்கூத்து. கேள்வி முப்பத்தி நான்கு, மொழி ஞாயிறு என்ற சிறப்பு பெயரால் அறியப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்ற சிறப்பு பெயரால் அறியப்படுபவர் முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி தேவநேய பாவாணர். கேள்வி முப்பத்தி ஐந்து, தமிழ் மொழியின் பெருமையை உலகம் அறிய செய்தவர் யார்? தமிழ் மொழியின் பெருமையை உலகம் அறிய செய்தவர் முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ கால்டுவெல். கேள்வி முப்பத்தி ஆறு, தமிழை தழைக்க செய்த செம்மல் என்ற பெருமைக்குரியவர் யார்? தமிழை தழைக்க செய்த செம்மல் என்ற பெருமைக்குரியவர் முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி மறைமலையடிகள். கேள்வி முப்பத்தி ஏழு, இறைவன் நடனம் புரியும் இடம் எது? இறைவன் நடனம் புரியும் இடம் முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சித்திர சபை. கேள்வி முப்பத்தி எட்டு, ஓவிய எழினி என்பவை என்ன? ஓவிய எழினி என்பது முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி திரைச்சிலைகள். கேள்வி முப்பத்தி ஒன்பது, ஓவத்தனைய இடனுடை வனப்பு என்ற தொடர் இடம்பெறும் நூல் எது? ஓவத்தனைய இடனுடை என்ற வனப்பு என்ற தொடர் இடம்பெறும் நூல் முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி புறநானூறு. கேள்வி நாற்பது, தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அழைக்கப்பட்டவர் நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி ராமாமிர்தம் அம்மையார். கேள்வி நாற்பத்தி ஒன்று, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த குலம் எது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த குலம் நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி தேவதாசி. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த வருடம் என்ன? ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த வருடம் நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று. கேள்வி நாற்பத்தி மூன்று, பம்மல் சம்பந்தம் சுகுணவிலாஸ் நாடக சபையை தொடங்கிய போது அவருடைய வயசு என்ன? நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி பதினெட்டு. கேள்வி நாற்பத்தி நான்கு, நடிகர்களால் பம்மல் சம்பந்தம் எவ்வாறு மதிக்கப்பட்டார்? நடிகர்களால் பம்மல் சம்பந்தம் கலைஞர் என மதிக்கப்பட்டார். கேள்வி நாற்பத்தி ஐந்து, பம்மல் சம்பந்த முதலியார் படைத்தளித்த மொத்த நாடக நூல்கள் எத்தனை? நாற்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி தொண்ணூற்றி நான்கு. கேள்வி நாற்பத்தி ஆறு, ராமானுஜம் மேற்படிப்பிற்காக சென்ற நாடு எது? ராமானுஜம் மேற்படிப்பிற்காக சென்ற நாடு இங்கிலாந்து. சீதா கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஏழு, கணிதத்தில் மேதையாக விளங்கிய இரட்டையர் யார்? கணிதத்தில் மேதையாக விளங்கிய இரட்டையர் ஹார்டி லிட்டில்ஹுட். ஏதான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி எட்டு, கீழ்கண்டவர்களில் யார் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர்களில் கணிதம் நடத்தியவர்? கீழ்கண்டவர்களுள் ஆர்தர் பெர்சி தான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர்களில் கணிதம் நடத்தியவர். நாற்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஆர்தர் பெர்சி. நாற்பத்தி ஒன்பது, மதுரைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? மதுரைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கூடல், நான்மாடல் கூடல், ஆலவாய் இவை அனைத்தும் தான் கரெக்டு. நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஐம்பது, மதுரை அழிக்க ஏழு மேகங்களை அனுப்பியவர் யார்? மதுரை அழிக்க ஏழு மேகங்களை அனுப்பியவர் வருணன். ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வருணன். கேள்வி ஐம்பத்தி ஒன்று,
புலவர் எல்லாரும் கூடியதால் கூடல் எனும் பெயர் பெற்ற ஊர் எது?
புலவர் அனைவரும் கூடியதால் கூடல் என்ற பெயர் பெற்ற ஊர் ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி மதுரை.
ஐம்பத்தி ரெண்டு, கோவூர் கிழார் தோன்றிய மரபு எது? கோவூர் கிழார் தோன்றிய மரபு ஐம்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி வேளாளர் மரபு. கேள்வி ஐம்பத்தி மூன்று, கோவூர் கிழார் பாடிய பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? கோவூர் கிழார் பாடிய பாடல்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி பதினெட்டு. கேள்வி ஐம்பத்தி நான்கு, உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னர் யார்? உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னர் ஐம்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நலங்கிள்ளி. கேள்வி ஐம்பத்தி ஐந்து, சுருக்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யார்? சுருங்கச் சொல்லி வல் விளக்க வைப்பதில் வல்லவர் ஐம்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி திருவள்ளுவர். கேள்வி ஐம்பத்தி ஆறு, திருவள்ளுவருடைய காலம் என்ன? திருவள்ளுவருடைய காலம் ஐம்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி கிமு முப்பத்தி ஒன்று. கேள்வி ஐம்பத்தி ஏழு, திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள குறட்பாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி பத்து. ஐம்பத்தி எட்டு, ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி டேஷ் எனப்படும். ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி மலை என அழைக்கப்படும். ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி மலை. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றில் மலையை குறிக்கும் வடசொல் எது? கீழ்கண்டவற்றில் மலையை குறிக்கும் வடசொல் ஐம்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கிரி. கேள்வி அறுபது, குன்றிலும் உயரத்தில் குறைந்தவை என டேஷ் அழைப்பர். குன்றிலும் உயரத்தில் குறைந்தது என டேஷ் அழைப்பர். எதை அழைப்போம்? கரடு. ஏதான் கரெக்டு. இதோட இன்னைக்கான objective type question with answers சிக்ஸ்த்துலேருந்து tenth வரைக்கும் பார்த்துருக்கோம்.